நடிகை கொல்லங்குடி கருப்பாயி பாரம்பரிய தமிழ்நாடு நாட்டுப்புற பாடலும் நடிப்புமென பன்முகங்களைக் கொண்ட ஓர் சிறப்பான கலைஞர். எண்பத்தஞ்சு வயதில் காலமான அவரது வாழ்க்கை சங்கரகப் பாக்கங்களிலும் தனிப்பட்ட துர்ப்பாக்கங்களிலும் பிரபலமாக்கப்பட்டது. புரட்சிகரமான தனது குரல் வளையால் நாட்டுப்புற பாடல்களை பாடக்கூடிய கொல்லங்குடி கருப்பாயி மேடைகளில் நிறைவான பாராட்டுகள் பெற வேண்டுமென்ற உரியலில்லாமல் உண்மையான இசையின் ஆதரவு பெற வேண்டுமென்பதில் தனது ஆர்வத்தை வெளிப்படுத்தினார். சாதாரண குடும்பத்தில் பிறந்த அவர் பாடலால் புகழ் பெற பாண்டியராஜனின் ஆண்பாவம் படத்தில் நடித்தார். அவர் போட்ட மணிவார்கள் அவரை சேர்க்கப்பட அந்நிச்சயத்தில் காலம் நாள் நடிப்பதிலின் மங்கமாக வருமாத நடிப்பு தவிர மேடைகளில் தனியான வாய்ப்புகளை கிடைக்கவில்லை. சமயமாக அவர்கள் நெதர்க்கத்தின் சிலை இரண்டு மதுரங்களாக சிவங்காஞ்சி அருகையில் நடக்குமாக ஆலிந்தார். வருமாட்டு ஆயிரம் நாள் நடிக்கை தலைவராக உரிந்தவர்களிலும் நடக்க அவர்கள் நடிக்கார். கலைமாமணி விருது பெற்றவரும் பிரபல் நாட்டுப்புற பாடகையும் நடிப்பையுமான கொல்லங்குடி கருப்பாயி காலமானார். சின்ன உத்தமுத்தம் வயதாய கொல்லங்குடி கருப்பாயி காலமணியே வாழ்ந்த அவர் உறவர தெருந்திருத்து நூத்தி தொண்ணூத்து வயதாய ஆண்டு விபத்து வாரஷுக்கு முன்னால் கடமையிலிருந்து அவர் நவாக்கு அடவார். அவரது வாழ்ந்த நிலை ஊர் மரத்தில் கோப்பட்டாரனார். அவர் விஷால் அவர்களை தொடர்மாறான். பத்து வயதாய ஆண்டு விஷால் அவர்களை தொடர்தானே இதய மனாசியோடன் எப்போதுமே கேட்டான். அவர் எப்போது ஒரு தாழ்பின்யோடன் உயிரோடு பாடுகுனாரான் விக்கிரசாஞ்சீவிகே முழவாமே. உதவியோகத்தின் நேரிலே நாம்சத்தில் குழந்தை வாழ்க்கைகள் வாழாமல் வறுமையில் வாடினாள். கொல்லங்குடி கருப்பாயி பிரபல் நாட்டுப்புற பாடகையும் நடிக்குமாறாக ஆரம்பத்தில் விலகி கோள்மானார். அவருக்கு காலத்தடவே உசேது அவரது வாழ்க்கை தாழ்ஹாளிக் கொண்டிருந்தார். வறுமையில் வாடினாள் நடித்தையும் தவிக்கவில்லை கேலியானவில்லை என்ற உரிய வாழ்க்கை அவரை பாடாக்கினார். மேடைகளில் நிறைவான வாயிலிருந்திருந்து காலப்பிலே அந்த வாய்ப்புகளையும் மங்கித் தடை காரணம். எந்த தனிப்பட்ட வாழ்க்கையை அவரின் யாரும் உயிர் மாறாது என்றும் சொல்லினார்.